நடிகை கோவை சரளாவை எல்லாருக்குமே தெரியும். அறுபத்தி மூணு வயசாகியும் இன்னமும் திருமணம் செஞ்சுக்காம இருக்கிறாங்க. இப்போ கூட நிறைய திரைப்படங்கள்ல அவரு நடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. நகைச்சுவை காட்சிகள்ல அவரோட நடிப்பு இன்னமும் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. அண்மையில கூட செம்பிங்கிற திரைப்படம் செம்ம சூப்பரா இருக்குன்னு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அவரு ஏன் அறுபத்தி மூணு வயசாகியும் திருமணம் செஞ்சுக்காம இருக்காரு அப்படிங்கிறதுக்கான காரணம் நிறைய பேருக்கு தெரியாது, ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அவர் ஏற்கனவே ஒரு பேட்டியில சொன்ன தகவல் தான் இப்போ இணையத்துல அதிகமா பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆச்சி மனோரமாவுக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் அவரோட இடத்த ஒரு பெண் நகைச்சுவையா ஒரு நடிகர் யார் வருவா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த டைம். அப்போதான் நடிகை கோவை சரளா சினிமாக்குள்ள என்ட்ரி ஆகி கொஞ்சம் நடிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவரு செந்தில், கவுண்டமணி, வடிவேலு, விவேக் அப்படின்னு காமெடி நடிகர்கள் கூட நடித்தது மட்டும் இல்லாமல் கமலஹாசனுக்கே ஹீரோயினாவும் நடிச்சிருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன். அப்படி அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறி வந்துகிட்டு இருந்த கோவை சரளா இப்போ அறுபத்தி மூணு வயசாகியும் யோகி பாபு அப்படின்னு எல்லா நடிகர்கள் கூடயும் இப்போ கரண்ட்ல இருக்க நகைச்சுவை நடிகர்கள் கூட அவங்க கூட கூட நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ கூட அண்மையில வெளிவந்த அரண்மனை பாகம் நான்கு திரைப்படத்துல அவரோட நடிப்பு நல்லா பேசும்படியா இருந்துச்சுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அறுபத்தி மூணு வயசாகியும் அவர் ஏன் திருமணம் செஞ்சுக்கல? இதை பத்தி அண்மையில அவர் சொன்ன ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, பிறக்கும் போதும் தனியாக தான் பிறக்கிறோம், இறக்கும் போதும் தனியாக தான் இறக்குறோம், இடைப்பட்ட காலத்துல நமக்கு எதுக்கு ஒரு உறவு அப்படின்னு, அது தேவையில்லை அப்படின்னு நான் அதை வந்து தமக்கு திருமணமே வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னதா அவரு இப்போ தகவல் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் திருமணம் செஞ்சுக்கிட்டு அவங்க குழந்தைகளை சரிவர கவனிக்காம அவங்க விட்டுட்டு தனியா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு அதெல்லாம் தேவையே இல்லை, நம்ம தனியாவே இருக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சதா கோவை சரளா சொன்னதா இப்போ தகவல் எல்லாம் நிறைய பேர் பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. எல்லா வெப்சைட்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.